அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. டாக்டர் ஜாக்கிர் நாயக் அவங்ககிட்ட ஜெரி தாமஸ் ஒரு கேள்வி கேட்குறாரு. குர்ஆன் வந்து முழுமை பெறலை, ஹதீஸ் இல்லாமல் குர்ஆன் ஒன்றுமே செய்ய முடியாது என்ற அடிப்படையில் அத்தனை பேர் மத்தியில், லட்சக்கணக்கான ஒரு மக்கள் மத்தியில் கேள்வி கேட்குறாரு. அதுக்கு நெற்றி பொட்டில் அடித்தால் போல டாக்டர் ஜாகிர் நாயக் அவங்க வந்து பதில் சொல்லுவாங்க. இந்த வீடியோவை நீங்கள் அதிகம் அதிகமாக ஷேர் பண்ணுங்கள், நீங்களும் அதிகமாக பாருங்கள், மார்க்க அறிவுகளை வளர்த்துக் கொள்ளுங்கள்.
நான் பத்திரிகை துறையின் ஆராய்ச்சி மாணவன், உஸ்மானிய பல்கலைக்கழகத்துல பயின்றுட்டு இருக்கேன். நானும் என்னோட நண்பர்களும் சாக்சி டைம்ஸ் அப்படிங்கிற ஒரு .com நடத்திக்கிட்டு இருக்கோம். உங்களுக்கு என்னுடைய கேள்விகளில் ஒன்று, எப்பொழுதும் அறிந்து கொள்கிறேன், அதாவது ஹதீஸ் இன்றி குர்ஆன் முழுமை பெறாது என்பதை நீங்கள் இப்பொழுது மற்ற கிரந்தங்களை பற்றி சொல்லும் பொழுது பைபிளை பற்றி குறிப்பிட்டீர்கள். பைபிள் சொல்கிறது, எவரொருவர் இயேசு கிறிஸ்துவை மறுக்கிறாரோ அவர் கிறிஸ்துவுக்கு எதிரான ஆவியாவார். அதுதான் முன்னறிவிப்பாகும். மேலும் நான் அறிகிறேன், அதாவது ஹதீஸ் கூறுகிறது முகமது முரட்டுத்தனமான ஆத்ம உணர்வு கொண்டவர் என்பதாக. இதன் மூலம் எதை நான் தீர்மானிப்பது?
சகோதரர் கேட்ட கேள்வியில் சில கருத்துக்களை முன்வைத்திருக்கிறார். ஹதீதுகள் இல்லாமல் திருக்குரான் முழுமை அடையாது என்று அவருக்கு தெரியும் என்று அவர் சொன்னார். நான் மற்ற புனித நூல்களை பற்றி குறிப்பிட்டதை, குறிப்பாக பைபிளை பற்றி சொன்னதையும் இங்கு குறிப்பிட்டு சொன்னார். பைபிள் சொல்கிறது, இயேசு கிறிஸ்துவை நம்பாதவர்கள் நரகத்திற்கு செல்வார்கள் என்று சொல்கிறது என்றெல்லாம் சொன்னார். இது குறித்து எனது பதிலை கேட்டார். முதலாவது, ஹதீதுகள் இல்லாமல் குர்ஆன் முழுமை அடைவதில்லை என்பது உண்மை அல்ல. திருக்குரான் அதுவாகவே முழுமை பெற்றுள்ளது. ஆனால் திருக்குரானை விளங்கிக் கொள்வதற்காக நீங்கள் குரானின் விளக்கத்தை, விரிவுரையை பார்க்க வேண்டியிருக்கிறது. ஹதீதுகள் திருக்குரானின் விளக்கங்களுக்கு வழிகாட்டி. இறை தூதர் முகமது நபி அவர்களின் அதிகாரப்பூர்வமான சொற்களாகும். திருக்குரான் அதுவாகவே முழுமையான ஒரு புனித நூல், அல்ஹம்துலில்லாஹ், முழுமையானது. அது பற்றிய விளக்கங்களை பெற நீங்கள் விரும்பினால் முகமது நபி அவர்களின் சொற்களை, அவரது அதிகாரப்பூர்வமான சொற்களை பார்க்க வேண்டும். அதை நாங்கள் சஹீஹான ஹதீத் என்கிறோம். இப்போது நான் வேறு சில மத கிரந்தங்களில் இருந்து குறிப்பிட்டு சொன்னதனால் அவை எல்லாம் கடவுளின் வார்த்தைகள் என்று நான் ஒப்புக்கொண்டதாக நீங்கள் நினைக்க வேண்டாம். என்னை தவறாக புரிந்து கொள்ளாதீர்கள். நான் திருக்குரானின் வழிமுறைகளை பயன்படுத்திக் கொண்டேன். அல்லாஹ் சொல்கிறான் திருக்குரானில் சூரா ஆல இம்ரான் அத்தியாயம் 3 வசனம் 64இல், தாலா விலா கல்மித்தின் சவாயம் பைனன பைனக்கும், நமக்கும் உங்களுக்கும் இடையே உள்ள பொதுவான விஷயத்தின் பக்கம் வாருங்கள். பொதுவான நிலைக்கு வந்துள்ளோம். மேலும் அல்லாஹ் சொல்கிறான் திருக்குரான் சூரா அர்-ராத் அத்தியாயம் 13 வசனம் 38இல், வலிக்குல்லி கௌமின் ஹாத், ஒவ்வொரு காலகட்டத்திலும் இறை தூதர்களை அனுப்பி வைத்துள்ளோம். அல்லாஹ் பல வெளிப்பாடுகளை இறக்கி வைத்தான், பல வேதங்களை. ஆனால் 4 மட்டும்தான் குரானில் குறிப்பிடப்பட்டுள்ளது. அவை தோரா, ஜபூர், இஞ்சில் மற்றும் குரான். தோரா வஹி இறை வெளிப்பாடு, அது மோசே அவருக்கு சாந்தி உண்டாகட்டும் அவருக்கு வழங்கப்பட்டது. ஜபூர் வஹி இறை வெளிப்பாடு, அது தாவீது அவருக்கு சாந்தி உண்டாகட்டும் அவருக்கு வழங்கப்பட்டது. இஞ்சில் வஹி இறை வெளிப்பாடு, இயேசு கிறிஸ்து அவருக்கு சாந்தி உண்டாகட்டும் அவருக்கு வழங்கப்பட்டது. திருக்குரான் கடைசியும் இறுதியுமான இறை வெளிப்பாடு, இது கடைசியும் இறுதியுமான இறை தூதர் முகமது நபி அவர்களுக்கு வழங்கப்பட்டது.
இப்போது முன்பு வந்த எல்லா வேதங்களும் ஒரு குறிப்பிட்ட சமூக மக்களுக்காக இறங்கியது. அவர்கள் குறிப்பிட்ட காலத்திற்கே அவற்றை பின்பற்ற வேண்டியிருந்தமையால் அந்த வேதங்களை இன்றளவும் கரைபடாத புனிதத்தன்மையோடு பாதுகாக்கப்பட வேண்டும் என எல்லாம் வல்ல இறைவன் நினைக்கவில்லை. ஆனால் திருக்குரான் கடைசியும் இறுதியுமான வெளிப்பாடாக இருப்பதனால் அல்லாஹ் சொல்கிறான் திருக்குரானில் சூரா அல் ஹிஜ்ர் அத்தியாயம் 15 வசனம் 9 நிச்சயமாக நாம் தான் இவ்வேதத்தை இறக்கி வைத்தோம், நாமே அதன் பாதுகாவலனாகவும் இருக்கிறோம். ஆகவே இந்த பூமியில் இறக்கப்பட்ட வேதங்களிலேயே திருக்குரான் ஒன்று மட்டும்தான் அதன் தூய்மை குன்றாமல் இருக்கிறது. இதை நான் சொல்லவில்லை, மதங்களை ஒப்பீடு செய்யும் ஆய்வு அறிஞர்கள் வில்லியம் மார்க் உட்பட. அவர் இஸ்லாத்தை விமர்சிப்பதில் கடுமையானவர். அவர் ஒரு கிறிஸ்துவர். 200 ஆண்டுகளுக்கு முன்பாக அவர் கூறினார், எந்த ஒரு மத கிரந்தமும் அது இறங்கிய போது இருந்தவாறு தூய்மையாக இருக்கவில்லை. ஆனால் 12 நூற்றாண்டுகளுக்கு, இப்போது அது 14 நூற்றாண்டுகளுக்கு குரான் மட்டுமே அந்நிலையில் உள்ளது. கிறிஸ்தவராக இருந்தும் இஸ்லாத்தின் தீவிர விமர்சகராக இருந்தும் குரானின் தூய்மை நிலையை உண்மையாக ஒப்புக்கொள்ள வேண்டியுள்ளது. இப்போது எல்லா மத கிரந்தங்களும் பைபிள் உட்பட மாறுபட்டுள்ள நிலையிலேயே உள்ளது. நான் பைபிளை கடவுளின் வார்த்தைகள் என்று நம்பவில்லை. நாங்கள் முஸ்லிம்கள் வஹியை நம்புகிறோம். அது இயேசு கிறிஸ்து அவருக்கு சாந்தி உண்டாகட்டும், அவருக்கு இஞ்சில் எனும் வேதம் அருளப்பட்டது. ஆனால் சகோதரரே, இப்போது நம்மிடையே உள்ள பைபிள் ஒரு கலவையாக உள்ளது. இறைவனின் வார்த்தைகளும் அதில் இருக்கலாம். அவை குரானுக்கு ஒத்திருந்தால் அந்த வார்த்தைகளை இறைவனின் சொல் என்று ஏற்பதில் எந்த ஆட்சேபனையும் இல்லை. ஆனால் இறை தூதர்களின் வார்த்தைகளும் அதில் இருக்கிறது. வரலாற்று ஆசிரியர்களின் சொற்களும் இடம்பெற்றுள்ளன. சொல்ல வருந்துகிறேன், ஆபாச செய்திகளும் உள்ளன. அதை இங்கே என்னால் சொல்ல முடியாது. மேலும் 100% வசனங்கள் முன்னுக்கு பின் முரணாக இருக்கிறது. விஞ்ஞான தவறுகள், கணித தவறுகள், அவற்றை இங்கு சொல்ல நேரமில்லை. அது விஷயமாக நான் டாக்டர் வில்லியம் கேம்பலோடு வாதிட்டிருக்கிறேன். அவர் இஸ்லாத்திற்கு எதிராக ஒரு புத்தகம் எழுதினார், வரலாறு மற்றும் விஞ்ஞான ஒளியில் குரானும் பைபிளும் என்று. திருக்குரான் 30 விஞ்ஞான தவறுகளை கொண்டுள்ளது என்று அவர் சுட்டிக்காட்டினார். நான் யுஎஸ்ஏவிற்கு சென்றேன். அவர் பிலடெல்பியாவில் இருக்கிறார். ஏப்ரல் 1ஆம் தேதி 2000ஆம் ஆண்டு. விவாதத்தின் தலைப்பு விஞ்ஞான ஒளியில் பைபிளும் குரானும். அவருடைய எல்லா குற்றச்சாட்டுகளுக்கும் உரிய பதில் தந்தேன். நான் பைபிளின் மீது வைத்த 38 குற்றச்சாட்டுகளுக்கும் அவர் பதில் தரவில்லை. அல்லாஹ் சொல்கிறான் திருக்குரான் சூரா அல் பக்ரா அத்தியாயம் 2 வசனம் 79
فويل للذين يكتبون الكتاب بأيديهم ثم يقولون هذا من عند الله ليشتروا به ثمنا قليلا فويل لهم مما كتبت أيديهم ويل لهم مما يكسبون.
அற்ப கிரயத்தை பெறுவதற்காக தம் கரங்களாலே நூலை எழுதி வைத்துக் கொண்டு பின்னர் அது அல்லாவிடமிருந்து வந்தது என்று கூறுகிறார்களே, அவர்களுக்கு கேடுதான். எழுதியதற்காகவும் சம்பாத்தியத்திற்காகவும் கேடுதான். எனவே இன்றைய பைபிளில் உங்களுக்கு தெரியுமா, பைபிள் என்ற சொல்லே பைபிளில் இல்லை. அது கிரேக்க வார்த்தை பிப்லாஸில் இருந்து வந்தது. புத்தகங்களிலிருந்து வந்த புத்தகம் என்று பொருள். பைபிளுக்கு பல ஆசிரியர்கள் உண்டு என்று அறிஞர்கள் சொல்கிறார்கள். அப்படி என்று நான் சொல்லவில்லை, கிறிஸ்தவ அறிஞர்கள் சொல்கிறார்கள். ஆகவே இன்றைய பைபிளை கடவுளின் வார்த்தைகள் என்று நான் கருதவில்லை. அதே போல் இந்து மத வேதங்களை கடவுளின் வார்த்தை என்று கருதுகிறீர்களா? புத்த மத ஆகமங்களை அவ்வாறு கருதுகிறீர்களா? பாரசீக நூல்களை அவ்வாறு கருதுகிறீர்களா என்று கேட்டால் நான் சொல்லும் பதில், அப்படி இருக்கலாம், இல்லாமலும் இருக்கலாம். தூய்மை மிக்க அல்லாஹ் பல வேத நூல்களை அருளியுள்ளான். பல நூல்கள், நான்கை மட்டுமே குறிப்பிட்டுள்ளான். சுஹூஃப் இப்ராஹிம், இப்படி பல நூல்கள் இருக்கின்றன. நான் கூறுவது என்னவென்றால், ஒருவேளை இந்து மத வேதங்கள் இறைவனின் சொற்களாக இருக்கலாம், புத்த மத ஆகமங்கள் இறைவனின் சொற்களாக இருக்கலாம், பாரசீக நூல்கள் கூட இறைவனின் சொற்களாக இருக்கலாம். ஆயினும் அப்படி இருப்பினும் குறிப்பிட்ட மக்களுக்காக குறிப்பிட்ட காலகட்டத்திற்காக அருளப்பட்டது. இப்போது நாம் கடைசியும் இறுதியுமான இறை வெளிப்பாடான குரானை பின்பற்ற வேண்டும். எந்த மனிதனும், அவர் இந்தியாவில் வாழ்ந்தாலும் சரி, அமெரிக்காவில் வாழ்ந்தாலும், கனடாவில் வாழ்ந்தாலும், யூகேவில், சிங்கப்பூரில், சவுதி அரேபியாவில் வாழ்ந்தாலும், உலகில் வாழும் எல்லா மனிதர்களும் இறுதி இறை வெளிப்பாடான திருக்குரானையே பின்பற்ற வேண்டும். இறுதி இறை தூதரான முகமது நபி அவர்களையே பின்பற்ற வேண்டும். இந்து மத வேதங்கள் இறைவனின் வார்த்தைகள் என்று நான் கூறவில்லை. அப்படி இருந்தாலும் அந்த காலகட்டத்திற்காக அந்த மக்களுக்காக அருளப்பட்டது. வேதங்கள் மாற்றப்பட்டுள்ளது என்று இந்து அறிஞர்கள் ஏற்றுக்கொள்கிறார்கள். புத்த மத ஆகமங்கள் மாற்றப்பட்டு விட்டது என்று புத்த மத அறிஞர்கள் ஏற்கிறார்கள். எல்லா மதத்தைச் சேர்ந்த எல்லா அறிஞர்களும் இஸ்லாத்தை தவிர தங்கள் புனித நூல்கள் காலத்திற்கேற்றார் போல் மாறிவிட்டது என்று ஒப்புக்கொள்கிறார்கள். ஒரு விவாதத்திற்காக நான் அவற்றை கடவுளின் வார்த்தை என்று ஏற்றுக்கொண்டாலும் அந்த மதத்தை பின்பற்றுபவர்கள் அதை கடவுளின் வார்த்தை என்று நம்பினால் அதில் இருக்கும் ஒவ்வொரு சொல்லையும் அவர்கள் பின்பற்ற வேண்டும். பௌத்தர்கள் அவர்களது ஆகமங்களை கடவுளின் வார்த்தை என்று நம்புகிறார்கள். இந்துக்கள் புனித வேதங்களை நம்புகிறார்கள். கிறிஸ்தவர்கள் பைபிளை கடவுளின் வார்த்தை என்று நம்புகிறார்கள். இந்த அனைத்து நூல்களுமே நீங்கள் இறுதி இறை தூதர் முகமது நபி அவர்கள், அவருக்கு சாந்தி உண்டாகட்டும், அவரது போதனைகளை பின்பற்ற வேண்டும் என்று சொல்கின்றன. நீங்கள் அவற்றை கடவுளின் வார்த்தை என்று நம்புவதனால், நான் இருக்கலாம் இல்லாமலும் இருக்கலாம் என்கிறேன். நீங்கள் கடவுளின் வார்த்தை என்று நம்புவதால் உங்கள் மத வேதங்களை பின்பற்ற வேண்டும். நீங்கள் இறுதி இறை தூதரை பின்பற்ற வேண்டும். நான் ஏற்கனவே கூறினேன், பைபிளில் யோவான் எழுதிய சுவிசேஷம் அதிகாரம் 16 வசனங்கள் 12-இலிருந்து 14, இயேசு அவருக்கு சாந்தி உண்டாகட்டும் சொல்கிறார், அநேக காரியங்களை உங்களுக்கு சொல்ல வேண்டியுள்ளது, அவற்றை இப்போது தாங்க மாட்டீர்கள். சத்திய ஆவியாக அவர் வரும்போது சகல சத்தியத்திற்குள்ளும் உங்களை நடத்துவார். அவர் சுயமாய் பேசாமல் அவர் கேள்விப்பட்டவைகள் யாவையும் சொல்லி வரப்போகிற காரியங்களை உங்களுக்கு அறிவிப்பார். அவர் என்னை மகிமைப்படுத்துவார். யார் இந்த மனிதர்? முகமது நபி அவர்கள் தான். முகமது நபி அவர்களை தவிர வேறு எந்த ஆன்மீகவாதியாவது இயேசு கிறிஸ்து அவருக்கு சாந்தி உண்டாகட்டும் அவரை மகிமைப்படுத்தியுள்ளாரா? நீங்கள் சரியாக சொன்னீர்கள். இயேசு கிறிஸ்துவை நம்பாத யாரும் நரகத்திற்கு செல்வார்கள் என்று நீங்கள் சரியாக சொன்னீர்கள். நான் அதை ஏற்கிறேன், ஒப்புக்கொள்கிறேன். இயேசு கிறிஸ்து அவருக்கு சாந்தி உண்டாகட்டும். அவரை நம்பாத முஸ்லிம் ஒரு முஸ்லிமே அல்ல. மேலும் நாம் அவருக்கு சாந்தி உண்டாகட்டும் என்று சொல்ல வேண்டும். நீங்கள் இயேசு என்பீர்கள், நான் சொல்ல மாட்டேன். அவருக்கு சாந்தி உண்டாகட்டும் என்று நான் சொல்ல வேண்டும். நான் மார்க்கத்தை தெரிந்தவனாக இருந்து அவர் மீது சாந்தி உண்டாகட்டும் என்று நான் சொல்லவில்லை என்றால் என்னை துரத்தி விடுவார்கள். ஒரு பாமரன் அப்படி சொல்லாமல் இருக்கலாம், ஆனால் நான் அவருக்கு சாந்தி உண்டாகட்டும் என்று சொல்ல வேண்டும். இயேசு அவருக்கு சாந்தி உண்டாகட்டும் அவரை நம்பவில்லை என்றால் ஒரு முஸ்லிம் முஸ்லிமாக இருக்க முடியாது. அவர் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவின் வல்லமை மிக்க தூதர் என்று நம்புகிறோம். எந்த ஆண் தொடர்புமின்றி அதிசயமாக பிறந்தார் என்று நம்புகிறோம். இதை இன்றைய நவீன கிறிஸ்தவர்களில் அநேகர் நம்புவதில்லை. அவர் மரித்தோரை இறைவனின் அனுமதியோடு உயிர்ப்பித்தார் என்று நாங்கள் நம்புகிறோம். இறைவன் அனுமதியோடு குஷ்டரோகிகளுக்கும் குருடர்களுக்கும் சுகமளித்தார் என்று நம்புகிறோம். இதில் நாம் இருவரும் ஒத்துப்போகிறோம்.
وقل جاء الحق وزهق الباطل إن الباطل كان زهوقا.
மேலும் பிரகடனம் செய்வீராக, சத்தியம் வந்துவிட்டது, அசத்தியம் அழிந்து விட்டது. சின்னமாக அசத்தியம் அழியக்கூடியதே.